Hi viewers, இந்த வீடியோவில் V R எனப்படும் virtual reality குறித்த முழுமையான விவரங்களை நாம் பார்க்க உள்ளோம். இதனை தமிழில் மெய்நிகர் உணர்வு உலகம் என்று கூறலாம். மெய்நிகர் உணர்வு உலகம் அல்லது virtual reality என்பது சுருக்கமாக என்னவென்றால், கணினி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு முழுமையான மெய்நிகரான உணர்வை ஏற்படுத்தும் முப்பரிமாண உணர்வை ஊட்டக்கூடிய ஒரு சூழலை உங்களுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு கருவியை நீங்கள் அணிந்த பிறகு உங்கள் மூளை உணரும் உண உலகம் ஆகும். ஆகவே இது தொழில்நுட்பத்தின் உச்சம் என்றே கூறலாம். அதாவது இந்த சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் முற்றிலும் ஒரு கற்பனையான உலகத்தில் வாழ்வதாக இந்த V R தொழில்நுட்பம் உங்களை அந்த உலகத்திற்கே அழைத்து செல்கின்றது. V R headset எனப்படும் சாதனத்தை நீங்கள் அணிந்த பிறகு உங்கள் பார்வை, உங்கள் கேட்டல் அறிவு, உங்கள் சிந்திக்கும் அறிவு, உங்கள் தொடு உணர்வு, நீங்கள் மனம் மனங்களை அறியும், அதாவது வாசங்களை அறியும் புலனுணர்வு என்பவை உண்மையான உலகத்திலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டு நீங்கள் எதனை பார்க்கிறீர்களோ, எதனை அந்த கருவியினூடாக கேட்கிறீர்களோ, எதனை நீங்கள் அந்த கருவியினூடாக சிந்திக்கிறீர்களோ அதில் நீங்கள் உண்மையாகவே இருப்பது மாதிரி உங்களை தோன்றச் செய்யும். உதாரணமாக நீங்கள் தொலைக்காட்சியில் ஒரு படத்தை பார்க்கும் போது அவ்வாறு நீங்கள் உணர்வது இல்லை. அந்த படத்தில் நீங்கள் இருப்பதாக உணர்வது இல்லை. நீங்கள் வெளியிலிருந்து யாரோ நடிக்கும் ஒரு படத்தை பார்ப்பதாகத்தான் உணர்கிறீர்கள். ஆனால் இந்த V R கருவியின் மூலம் நீங்கள் அந்த படத்தை பார்த்தால் உங்களுக்கு என்ன தோன்றும் என்றால் அந்த படத்தில் நீங்களும் இருப்பதாக. இதுதான் வித்தியாசம். இப்பொழுது பார்ப்போம் இந்த V R அல்லது விர்ச்சுவல் ரியாலிட்டியின் உண்மையான அந்த கூறுகள் என்ன என்று. இப்பொழுது virtual reality, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அளவில் இந்த V R தொழில்நுட்பமானது அதிகமாக கேம்களுக்குத்தான் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. என்றாலும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆகும் போது அது திரைப்படங்கள் மற்றும் நாம் காணும் அனைத்து, அதாவது கணினி திரையில் மற்றும் மொபைல் திரையில் நாம் காணும் அனைத்து காட்சிகளுக்கும் இந்த V R தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் என்று இப்பொழுது எதிர்பார்க்கப்படுகின்றது. வாருங்கள், இப்பொழுது இந்த V R தொழில்நுட்பத்தின் முக்கியமான கூறுகள் என்ன என்று பார்க்கலாம். அதில் முதலாவது தான் இமர்ஷன் என்பது. அதாவது இந்த V R headset எனப்படும் சாதனத்தை ஒருவர் முதலில் அணிந்து கொள்ள வேண்டும். அதனை அணிந்து கொண்ட பிறகு அதனூடாக அவர் ஒரு படத்தையோ ஒரு இயற்கை காட்சியையோ காண்பார், அல்லது ஒரு கேமினை அவர் விளையாடுவார். இப்பொழுது கேம் விளையாடுவதற்காகத்தான் அதிகமாக இந்த V R ஹெட்செட்கள் உருவாக்கப்படுகின்றன. ஆகவே அவர் ஒரு கேமினை விளையாடுகின்றார், ஒரு பயங்கர கேமினை, ஹொரர் கேம் என்று கூறுவார்கள், விளையாடுகின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் என்ன செய்வார் என்றால் இந்த மெய்நிகர் உலகில் உண்மையாகவே தன்னை இம்மர்ஸ் பண்ணுவார், அதாவது ஆழ்த்தி கொள்வார். அதாவது அந்த உலகத்திலேயே அவர் வாழ்வதாக உண்மையாகவே உணர்வார்.
ஏனென்றால் அவர் வீட்டில் இருக்கலாம் அல்லது அவர் எங்கேயாவது ஒரு இடத்தில் இருக்கலாம். ஆனால் அந்த இடத்தை அவர் உணர மாட்டார். அந்த இடத்தில் அவர் இருப்பதாக அவருக்கு தெரிய வரும் என்ற போதிலும் அவரது உணர்வு அவர் எதனை பார்க்கிறாரோ எதனை கேட்கிறாரோ அதில் இருப்பதாக இருப்பதாகத்தான் அவருக்கு தோற்றத்தை அளிக்கும். இதற்குத்தான் இமர்ஷன் என்று கூறுவார்கள். அடுத்தது தமிழில் ஊடாடுதல் என்ற ஒரு பதம் பாவிக்கப்படலாம். இதற்கு இன்டராக்டிவிட்டி என்று ஆங்கிலத்தில் கூறலாம். அதாவது இயக்கங்கள். அவர் தலையை அந்த ஹெட்செட்டினை அணிந்து ஒரு படத்தையோ அல்லது கேமை, இப்பொழுது கேமிற்காகத்தான் அதிகமாக இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி பாவிக்கப்படுவதாக கூறினோம். எனவே ஒரு கேமை விளையாடுகின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் தலையை அசைத்தால், கைகளை அசைத்தால் அல்லது நடந்தால் என்ன நடக்கும் என்றால், அவர் தலையை எந்த பக்கம் திருப்புகிறாரோ அந்த பக்கம் இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டியில் உள்ள சீன்களும் திரும்பும். எனவே உண்மையான உலகத்தில் மாதிரியே அவர் உணர்வதற்கு முக்கியமான காரணம் இதுதான். இதனால் மூளை உண்மையான உண உலகத்தில் தான் அவர் இருக்கின்றார், உண்மையான சூழலில் தான் அவர் இருக்கின்றார் என்று உணரும். இதற்கு தான் இன்டராக்டிவிட்டி, ஊடாடுதல் என்று கூறுவார்கள். அடுத்தது கற்பனையாக்கம், ஆர்டிஃபிஷியலிட்டி என்று கூறலாம். சூழலில், கணனி சூழலில் மூலம் இது உருவாக்கப்பட்டது என்றாலும் இது இயற்கையாகவே இருப்பதாக தோன்றும். என்றாலும் இது இயற்கையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது இயற்கை இல்லை என்று அவர் அறிந்தே இருப்பார். அவருக்கு அவ்வாறு தோன்றும். ஆனாலும் இது இயற்கை இல்லை, நான் இங்கே இல்லை என்று அவர் அறிந்து அறிந்து கொண்டுதான் இருப்பாரே ஒழிய அவர் தன்னுணர்வை இழக்க மாட்டார். போதைப் பொருட்களின் மாதிரி அவ்வாறு தன்னுணர்வை இழக்க மாட்டார் இந்த VR உலகில். இதற்குத்தான் கற்பனையாக்கம். கற்பனை என்பது அவருக்கு விளங்கும், ஆர்டிஃபிஷியல் என்பது அவருக்கு விளங்கும் என்று கூறுவார்கள். அடுத்தது பெர்செப்ஷன் என்று ஒரு புலனுணர்வு என்பது இங்கு முக்கியத்துவப்படுகின்றது. அதாவது பார்வை, ஒலிகளை கேட்பது, இந்த இரண்டும் முக்கியமாக கட்டுப்படுத்தப்படுகின்றது இந்த VR அமைப்புகளினால். அடுத்தது தொடு உணர்வு கூட சமநிலை உணர்வு பெறுகின்றது. அடுத்தது மனங்களை, வாசங்களை உணர்வும் உணர்வு கூட தூண்டப்பட முயல்கின்றன. என்றாலும் இப்பொழுதைய டெக்னாலஜியில் பார்வை, விஷன் மற்றும் ஒடிஷன் எனப்படும் கேள்வி என்ற இரண்டு உணர்வுகளைத்தான் VR கட்டுப்படுத்துகின்றது. இரண்டாயிரத்தி முப்பது ஆகும்போது ஏனைய உணர்வுகளையும் அது கட்டுப்படுத்தும் என்று கூறுவார்கள். இந்த VR எவ்வாறு செயற்படுகின்றது என்று அடுத்து பார்ப்போம். எமது தலை மீது அணியும் ஒரு காட்சி கருவி, ஹெட் மவுண்டட் டிஸ்பிளே H M D என்று கூறுவார்கள். சுருக்கமாக ஹெட்செட் என்று கூட நீங்கள் கூறலாம், ஹெட்செட் VR என்றும் கூறலாம். Head mounted display H display கருவி என்பதற்கு H M D. இதுவே ஒரு we VR கருவியின் இதயமாகும். இதில் பொருத்தப்பட்டுள்ள இரண்டு சிறிய திரைகள் ஒவ்வொரு கண்ணுக்கும் ஒன்றாக பொருத்தப்பட்டிருக்கும். எமது ஒவ்வொரு கண்ணுக்கும் த்ரீ டி எனப்படும் முற்பரி முப்பரிமாண பார்வையை உருவாக்கும். பயனர் எங்கே பார்க்கிறாரோ அங்கேயே காட்சியும் மாறும். எனவே இந்த VR முதலாவது செயற்படுவதற்கான முதலாவது அடிப்படை இதுதான். தலை மீது ஒருவர் ஒரு காட்சி கருவியை அணிந்திருப்பார். இரண்டு கண்களுக்கும் இரண்டு த்ரீ டி நுணுக்கங்களை கொண்ட இரு சிறிய திரைகள் பொருத்தப்பட்டிருக்கும். அவை அவர் என்ன பார்க்கிறாரோ அதனுள்ளேயே அவர் இருப்பதாக தோன்ற செய்வதற்கு முதலாவது காரணம் இது. அடுத்தது இயக்க உணரிகள் என்று தமிழில் கூறலாம். மோஷன் ட்ராக்கிங் சென்சார்ஸ் என்று இந்த ஹெச்எம் ஹெச்எம்டியில் இருக்கும். சில சமயங்களில் அவர் அதனை கையில் பிடித்து கொண்டிருப்பார், ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி. எனவே இந்த உணரிகள் மூலம் பயனர் தனது தலையின் இயக்கம், தான் சிந்திக்கும் இயக்கம், தான் காணும் காட்சிகள் என்பவற்றை மாற்றி அமைத்துக் கொண்டே இருப்பார். தனது கைகளினால் இயக்கத்தை எப்பொழுதும் கட்டுப்படுத்தி கொண்டே இருப்பார். இது கணினிக்கு அனுப்பப்பட்டு அந்த காட்சிகள் என்ன காட்சிகளை அவர் காண விரும்புகிறாரோ அந்த காட்சிகளை அவருக்கு அணி அளிக்கும். அடுத்தது கணனி ஸ்டாண்ட் அலோன் என்ற ஒரு மெத்தட் உண்டு. அதாவது சக்தி வாய்ந்த கணனி அல்லது கேமிங் கன்சோல் தீர்வு ஒன்று, சுயா சுயாதீனமாக இயங்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கணனி அல்லது கேமிங் கன்சோல் தீர்வு ஒன்று இதற்கு வேண்டும். இதனை ஹெச்எம்டி இயக்கி அவற்றிலிருந்து வரும் காட்சிகளை உணர்வுகளாக மாற்றி பிறகு தரவுகளாக மாற்றி அவற்றை அந்த மெய்நிகர் உலகில் VR உலகில் காட்சிகளை கண்டுகளிப்பவருக்கு வழங்குகின்றன அந்த ஹெச்எம்டி கருவியின் ஊடாக. எனவே இங்கு ஜிபியு எனப்படும் கிராஃபிக்ஸ் செயலாக்க அலகும் மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றது. அடுத்தது ஒலி அமைப்பினை பெற்றுக்கொண்டால் பொறுத்தவரையில் ஆடியோ சிஸ்டம் என்பது மிகவும் ஸ்பெஷுவல் ஆடியோ மூலம், அதாவது ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஆடியோ என்பது மிகவும் எந்த திசையில் அவர் திரும்புகிறாரோ அந்த திசைக்கு இந்த ஆடியோ கேட்பதாக, இந்த சத்தம் கேட்பதாக அந்த முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்புட் டிவைசஸ் இதற்கு என்னவென்றால் கைப்பிடிகள் போன்ற VR கண்ட்ரோலர்கள், கையுறைகள் போன்ற க்ளோவ்ஸ், அடுத்தது த்ரெட்மில்ஸ் அல்லது கண் இயக்க கண்காணிப்பு ஐ ட்ரக் கருவிகள் போன்றவை இந்த விஆருடன் இணைக்கப்பட்டிருக்கும். விஆரின் பல வகைகள் உண்டு. முதலாவது VR ஃபுல்லி இமர்ஸ் VR. இதில் உண்மையாகவே அந்த ஹெச்எம்டி கருவியை, VR கருவியை உணர்ந்தவர் உண்மையாகவே அந்த உலகத்தில் அவர் இமயமலையை காண்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அந்த இமயமலையிலேயே இருப்பதாக அவர் உணர்வார். கேமில் இமயமலையை அவர் கண்டார் கண்டால் அந்த இமயமலையிலேயே அவர் இருப்பதாக உணர்வார் இந்த ஃபுல்லி இமாஸ் இமர்ஸ் விஆரினை அணிந்தவர். அடுத்தது சுயாதீன VR, ஸ்டாண்டர்ட் விஆர் என்று ஒன்று உண்டு. இது கணினி கட்டுப்படுத்து கணினியினால் கட்டுப்படுத்தும் VR ஆகும். அவர் இதனை கட்டுப்படுத்த தேவையில்லை, இது ஆட்டோமேட்டிக்காக அவரை கட்டுப்படுத்தும். என்றால் ஃபுல்லி இமர்ஸ் இவார் மா VR மாதிரி அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸினை அவரால் உணர முடியாமல் இருக்கும். அடுத்தது கையடக்க தொலைபேசி சார்ந்த விஆர்களும் இப்பொழுது வந்துள்ளன. ஸ்மார்ட் போன்களுக்கு விஆர்களை பொறுத்து கேம்களை விளையாடும் தொழில்நுட்பமும் இப்பொழுது வந்துள்ளன. அடுத்தது மேசை மேல் வைக்கும் டிஸ்பிளே VR போன்றவையும் இப்பொழுது வந்துள்ளன. எனவே இந்த VR பல வகைகளில் இப்பொழுது வருகின்றது. முக்கியமாக இது எதற்காக பயன்படுத்தப்படுகின்றது என்றால் பொழுதுபோக்கு மற்றும் விளையாட்டுகளுக்காக.
அதாவது ஒருவர் விளையாட்டுகளை விளையாடுகின்றார் என்றால், இப்பொழுது ஒரு ஹொரர் கேம், பசல்ஸ் கேம் அல்லது அட்வென்ச்சர் கேம் போன்ற கேம்களை விளையாடுபவர்கள் அந்த அனுபவத்தை உண்மையாகவே பெற வேண்டும். அந்த கேமினுள் உண்மையாகவே அவர் நுழைந்து விளையாடுவது மாதிரியே இருக்க வேண்டும். ஒரு ஹொரர் கேமில் அவர் ஒரு பாத்திரமாக விளையாடுகின்றார் என்றால் அந்த பாத்திரம் அவர்தான், அந்த விளையாடும் கேரக்டர் அவர்தான் என்று அவர் ஃபீல் பண்ண வேண்டும் என்ற முக்கியமான நோக்கத்தில் தான் இந்த V R முதன் முதலில் பயன்பாட்டிற்கு வந்தது. என்றாலும் இந்த விஆரின் விரிவாக்கம் இப்பொழுது கேம்களை தாண்டி கல்வி பயிற்சிகள் மற்றும் மருத்துவ பயிற்சிகள், மருத்துவ முறைகள், கட்டிடக்கலை போன்றவற்றிலும் ஏனைய தொழில்நுட்பம் சார்ந்த துறைகளிலும் சந்தைப்படுத்தல், தொலைத்தொடர்பு மற்றும் கலைகள் என்பவற்றிலும் இப்பொழுது பயன்பாட்டிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரத் தொடங்கியுள்ளன. இரண்டாயிரத்தி முப்பது அளவில் இதன் பயன்பாடு முழுமையாக எல்லா துறைகளிலும் வந்துவிடும் என்று எதிர்பார்க்கின்றனர். கல்வித்துறையில் இது எவ்வாறு பயன்பாட்டிற்கு வரும் என்றால், அதாவது உதாரணமாக ஒரு கல்வியை ஒரு ஒரு விடயத்தை ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஒரு விமானத்தை ஓட்டி பழக வேண்டும் என்றால், உண்மையை உண்மையிலேயே விமானத்தை ஓட்டுவதற்கு முன்னர் அந்த விஆரின் ஊடாக அவர் அந்த விமானத்தினை கண்டு, காட்சியின் ஊடாக கண்டு அவர் அந்த விமானத்தை ஓட்டி பழகலாம். அது மாதிரி விண்வெளிக்கு செல்வதற்கு முன்பு விண்வெளி விண்வெளி வீரர்கள் அந்த விண்வெளியில் எந்தெந்த சூழ்நிலை இருக்கின்றது என்று உண்மையான உணர்வை அந்த காட்சியில், V R காட்சியில் கண்டு அவர்கள் பெறலாம், பயிற்சி செய்யலாம். இராணுவ பயிற்சிகள் கூட இதனால் செய்யலாம். அடுத்தது கல்வியில் ஒரு இரசாயனவியலினை படிக்கும் மாணவன் அந்த இரசாயன செயற்பாடு உண்மையாக எவ்வாறு நடைபெறும் என்பது அவன் உண்மையாக அந்த பயிற்சியை செய்ய முன்னரே V R மூலம் அவன் செய்து பார்க்கலாம். அடுத்து மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சைகள் போன்றவற்றை மேற்கொள்ள முன்பு உண்மையாகவே அந்த அறுவை சிகிச்சையில் தான் என்ன என்னவற்றை அனுபவிக்கப் போகின்றேன் என்பவற்றை அந்த நோயாளி விஆரின் மூலம் கண்டு கொள்ளலாம். அது மாதிரி வைத்தியரும் தான் அந்த அறுவை சிகிச்சை அல்லது வேறு ஏதாவது சிகிச்சை அளிக்க முன்னர் இந்த விஆரின் மூலம் அவர் அந்த அனுபவங்களை உண்மையாகவே செய்யும் முன்னர் உண்மையாகவே அந்த அனுபவங்களை அனுபவிக்கலாம். இவ்வாறு மருத்துவத்துறையில் கூட இது வந்துவிடும். அடுத்து தொழில்துறை வளர்ச்சியில் கட்டிடக்கலை, ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு முன்பு, கட்டிடத்தை கட்ட பிளான் பண்ணுவதற்கு முன்பு அந்த இயந்திரங்களை எவ்வாறு இலை இயக்க வேண்டும், கட்டிடம் கட்டிடங்கள் கட்டுவதற்கான இயந்திரங்களை போன்றவற்றை கட்டிடக்கலை நிபுணர்கள் கற்றுக்கொள்ள முடியும். அடுத்தது விற்பனை, சந்தைப்படுத்தல் போன்ற துறைகளிலும் இந்த V R வந்துவிடும். வீட்டிலிருந்தே தயாரிப்புகளை எவ்வாறு மெய்நிகர் உலகில் மூலம் விற்பது என்று அவர்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். அடுத்தது நீங்கள் பார்த்தால் இப்பொழுது நாம் உதாரணமாக ரோம் நகரிற்கு போக வேண்டும் என்றால் நாம் விமானத்தை எடுத்து டிக்கெட்டை எடுத்து போக வேண்டும். ஆனால் V R இருந்தால் நாம் விஆரில் அணிந்து கொண்டு வீட்டிலிருந்தே ரோம் நகரில் இருப்பதாகவே நாம் உணரலாம். அதாவது ஃபாரினிற்கு எந்த கண்ட்ரிக்கு வேண்டும் என்றால் உண்மையாக வேண்டுமென்றாலும் உண்மையாகவே நாம் விசிட் பண்ணுவதாக உணரலாம். அது மாதிரி தான் கலைகளை நாம் ரசிக்கலாம். இப்பொழுது ஒரு பாடலை, பழைய காலத்து ஒரு பாடலை நாம் பார்க்கின்றோம் என்றால் அந்த பழைய காலத்திற்கே நாம் சென்று அந்த பாடலுடன் நாமும் இருப்பதாக இந்த விஆரினால் உணரலாம். அது மாதிரி தான் இந்த கம்யூனிகேஷன் என்பார்கள். அதாவது இப்பொழுது ஒருவருடன் ஜூம் போன்றவற்றில் நாம் மீட்டிங்களை நடத்துகின்றோம். சமூக வலைத்தளங்களின் ஊடாக மனிதர்களை நாம் வீடியோ காலில் சந்திக்கின்றோம். இந்த விஆரை அணிந்து கொண்டு இவ்வாறு செய்யும் போது அங்கு அவர்கள் இருக்கும் இடத்திலேயே நாம் உண்மையாகவே இருந்த அந்த மீட்டிங்கில் அவரை சந்தித்து உண்மையாக கதைப்பது மாதிரி உணரலாம். இவ்வாறு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆகும் போது பல துறைகளிலும் இந்த VR வந்துவிடும் என்று கூறுகின்றனர். என்றாலும் இந்த virtual reality என்பதில் நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. இது முதலாவது நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். உண்மையாக பாதுகாப்பான பயிற்சி, அதாவது ஆபத்தான இராணுவ பயிற்சி போன்றவற்றை உண்மையாக செய்ய முன்பு விஆரின் மூலம் பாதுகாப்பாக செய்து பழகலாம். விண்வெளிக்கு செல்ல முன்பு உண்மையாகவே அந்த பயிற்சிகளை விஆரின் மூலம் செய்து பார்க்கலாம் என்பது நன்மையாகும். அடுத்தது செலவு குறைவு. உண்மையான உண்மையாகவே ஒரு விடயத்தை நாம் செய்து அதனால் அது பிழையாக செல்வதன் மூலம் செலவுகள் அதிகமாக ஏற்படுவதை தடுக்க இந்த செலவு குறைப்பிற்காக அந்த பயிற்சிகளை உண்மையான உபகரணங்களை நாம் அனுபவிக்காமலே காட்சிகள் மூலம் அனுபவிப்பது மாதிரி நாம் அதனை ஃபீல் பண்ணுவதனால் செலவு குறைகின்றது. அடுத்தது மேம்பட்ட கற்றல் வருகின்றது. உண்மையில் நாம் எந்த எதனை கற்றுக்கொள்வதென்றாலும் அந்த இடத்திற்கே சென்று, உதாரணமாக நாம் பிரமிட்களை பற்றி ஆராய்ச்சி செய்வோம் என்றால் அந்த பிரமிட்களில் இருக்கும் இடத்திலேயே நாம் சென்று ஆராய்ச்சி செய்வதாக உணரலாம். விஆரின் மூலம் அதனை பார்த்து கற்றுக்கொள்ளும் போது உலகின் எந்த பகுதியையும் அணுக முடியும். நாம் இப்போ அண்டார்டிகா என்பதற்கு எம்மில் பலர் செல்வதற்கு எந்த சான்ஸும் கிடைக்காது. செவ்வாய் கிரகத்திற்கு எம்மில் பலர் செல்வதற்கு எந்த சான்ஸும் கிடைக்காது வாழ்நாளில். என்றாலும் இந்த விஆரை பயன்படுத்தி நாம் அந்த செவ்வாய் கிரகத்திலேயே இருப்பதாகவும் அடுத்தது அண்டார்டிகாவிலேயே இருப்பதாகவும் நாம் உணர்ந்து ரசிக்கலாம். அடுத்தது தொலைவில் உள்ள மனிதர்களுடன் உண்மையாகவே நாம் தொடர்பு கொள்வதாக ஃபீல் பண்ணலாம். அடுத்தது நிறைய புதுமைகளை, நிதி நிறைய கலைகளை நாம் உருவாக்கலாம். புதிய புதிய கலைகளை உருவாக்கலாம். அடுத்தது மருத்துவத்துறையில் நிறைய சத்திர சிகிச்சைகள் போன்றவற்றில் நிறைய நன்மைகள் இந்த விஆரினால் கிட்டலாம். என்றாலும் இந்த விஆரினால் பல தீமைகளும் உண்டு. முதலாவதாகத்தான் இது செலவு ஆரம்பத்தில் குறைவாக இருந்தாலும் போக போக இது உயர்ந்த செலவினை ஏற்படுத்தும் இதன் தொழில்நுட்பம். அடுத்தது பல தொழில்நுட்பங்களையும் கற்க தேவையாக இருக்கின்றது. தொழில்நுட்பங்கள் அதிகமாக தேவைப்படுகின்றன. மேலும் உடல் நல பாதிப்புகள் ஏற்படும் என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் மோஷன் சிக்னஸ் என்ற தலை சுற்றல், கண் கண்களில் வரும் ஒரு வகை வலி, தலைவலி என்பவை நீண்ட கால பயன்பாட்டின் காரணமாக கண் பார்வை, அடுத்தது மூளை வளர்ச்சியின் தாக்கம் கூட இந்த விஆரினூடாக ஏற்படக்கூடும். அடுத்தது சமூக தனிமைப்படுத்தல். உண்மையாகவே சமூகத்தில் அந்த மனிதன் சேர்ந்திருக்காமல் விஆரினூடாகவே சமூகத்தில் சேர்ந்திருப்பதாக உணர்வதனால் உண்மையான சமூக செயல்பாடுகளிலிருந்து விலகி இருக்க ஒரு மனிதன் தலைப்படலாம். அடுத்தது இது பிரைவசி என்பது பல விதங்களிலும் பா பாதிக்கப்படக்கூடும். விஆரினூடாக யார் என்றாலும் எவரின் விடயங்களை என்றாலும் நன்றாகவே அங்கே சென்று அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால் ஒருவரது பிரைவசி பாதிக்கப்படலாம். அடுத்தது இந்த VR என்பது மேலும் பல தீங்குகளை கொண்டு உள்ளதுதான். எந்த விடயங்களை மாதிரியும் விஆரும் தீங்குகளையும் நன்மைகளையும் கொண்டுள்ளதுதான். என்றாலும் இந்த VR virtual reality என்பது தொடர்ந்து வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி முப்பதாகும் போது அது ஏஐயுடன் இணைக்கப்பட்ட ஒரு விஆராக மாறும் மற்றும் ஃபைவ் ஜி தொழில்நுட்பத்துடன் இணைக்கப்பட்ட விஆராக மாறும். அதனால் மருத்துவம், சாதாரண வாழ்க்கை, தொழில்நுட்பம், சந்தைப்படுத்தல், கேமிங், கலைகள் போன்ற அனைத்து துறைகளிலும் VR வந்துவிடும். என்றாலும் இப்பொழுதே நாம் அதற்கு தயாராக வேண்டும். நன்மையான விடயங்களில் மட்டுமே அதனை பாவித்து அதனால் பிரயோசனங்களை அடைய. எனவே இந்த வீடியோவின் ஊடாக virtual reality எனப்படும் VR தொழில்நுட்பம் குறித்த முழுமையான தகவல்களை மிகவும் எளிமையான தமிழில் நாம் கொண்டு வந்தோம். இது மாதிரியான தொடர்ந்தும் வீடியோக்களை காண்பதற்காக எமது இந்த சேனலிற்கு Subscribe பண்ணி எமது சேனலுடன் இணைந்திருங்கள். ரொம்பவும் நன்றி.